ஒரே இடத்தில் பத்தாயிரம் உடல்கள். காசாவில் நடந்த கோரமான உண்மை இது. மனிதாபிமானம் நடுங்கும் காட்சி. இந்த அறுபது வினாடி உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ காசாவுல இஸ்ரேல் தாக்குதலால இடிஞ்சு விழுந்த கட்டடங்களோட நிலைமை ரொம்ப மோசம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அந்த இடிபாடுகளுக்குள்ள பத்தாயிரத்துக்கும் மேலான உடல்கள் சிக்கியிருக்கலாம்னு அங்க இருக்கிற மீட்பு படையினர் சொல்றாங்க. ஒரு கட்டட இடிபாடுகளுக்குள்ள ஒரே குடும்பத்தை சேர்ந்த முப்பது பேர். அவங்க உடல்களை சுத்தி கோடரி மாதிரி சாதாரண கருவிகள் வச்சுதான் தேட வேண்டியிருக்கு. ஒரு உடலை எடுக்கவே ஒரு நாள் ஆகுதாம். நம்ம ஊர்ல சின்ன விபத்து நடந்தாலே இவ்வளவு கஷ்டப்படுவோம். ஆனா அங்க நூற்றுக்கணக்கான பேர் சிக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சும் கனரக இயந்திரம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. மீட்புப் படையில இருக்கிற ஒருத்தர் இடிபாடுகளுக்குள்ள நான் இங்கேன்னு குரல் கேட்டு உள்ளே போக முடியாம இருந்தா அதுதான் பெரிய வேதனைன்னு சொன்னாராம். சில பகுதிகளை இஸ்ரேல் படைகள் அனுமதி இல்லைன்னு எல்லோ ஜோன்னு அறிவிச்சதால பல உடல்களை எட்டவே முடியல. யோசிச்சு பாருங்க, ஒரு உயிரை காப்பாற்றலாம்ங்கிற ஒரே நம்பிக்கையில தான் சொந்த வீட்டை இழந்த மீட்பு படையினரும் இன்னமும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் உச்சகட்ட மனிதாபிமானம். போர் நிறுத்தம் வந்தாதான் மக்கள் நிம்மதி அடைவாங்க. ஆனா மீட்பு படையினருக்கு அப்போதான் உண்மையான வேலை தொடங்கும். இந்த பத்தாயிரம் பிளஸ் உடல்களை மீட்கிறது தான். அடையாளம் தெரியாத உடல்கள் பெயரில்லா கல்லறைகள்ல புதைக்கப்படுது. உறவுகளை தேடி இன்னும் பல குடும்பங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மனிதாபிமானமற்ற போர் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு இந்த உண்மையை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.